வணக்கம் நண்பர்களே, வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழர்களின் சங்க காலம் கவிதைகள், கலாச்சாரம், அரசர்களின் வீரமும் ஒன்றாக கலந்த பொற்காலம். அந்த காலத்தில் பாண்டிய வம்சம் தங்கள் ஆட்சியை வலிமையாக நிலைநிறுத்தியது. அந்த வம்சத்தில் போரின் பொழுது தீ போல எரிந்த புகழ்பெற்ற மன்னன்தான் உக்கிரபாண்டியன். பாண்டியர்கள் சங்ககால மூவேந்தர்களில் மிக பழமையான வம்சம். மதுரை அவர்கள் தலைநகரம். பாண்டியர்கள் கலாச்சார வளர்ச்சிக்கும் இலக்கிய ஆதரவுக்கும் புகழ் பெற்றவர்கள். அவர்களின் காலத்தில் சங்க இலக்கியங்கள் உருவானது. உக்கிரபாண்டியன் பெயரின் அர்த்தம் உகிரம், தீப்பொறி, எரியும் வெப்பம். போரில் தீ போல எரிந்ததால் அவரை உக்கிரபாண்டியன் என்று அழைத்தனர். புறநானூறு, பிற சங்க இலக்கியங்களில் இவரது பெயர் குறிப்பிடப்படுகிறது. போர்க்களத்தில் உக்கிரபாண்டியன். அக்காலத்தில் சோழரும் சேரரும் பாண்டிய நாட்டை அடிக்கடி சவாலுக்கு உட்படுத்தினர். ஆனால் ஒவ்வொரு முறையும் பாண்டிய படையை முன்னிலை வகித்து வெற்றி பெற்றவர் உக்கிரபாண்டியன். கவிஞர்கள் பாடியது போல் அவர் போர்க்களத்தில் தோன்றினால் அது தீ பொறி போல் இருக்குமா. ஆயுதம் எடுத்து போராடியதில் மட்டுமல்லாமல் போர்த்தந்திரங்களில் நிபுணராகவும் இருந்திருக்கிறார். வணிக வளர்ச்சி. அவரின் ஆட்சி காலத்தில் பாண்டிய நாட்டின் கடல் வணிகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. மதுரை, குதிரைச்சேரி, கயல்பட்டினம் போன்ற துறைமுகங்கள் வழியாக வெளிநாட்டு வியாபாரிகள் வந்து மசாலா, பட்டு, முத்து போன்றவற்றை எடுத்துச் சென்றனர். இந்த வணிகம் பாண்டிய நாட்டை செல்வ சிறப்பில் முன்னோடியாக மாற்றியது. கலாச்சாரம் மற்றும் இலக்கியம். உக்கிரபாண்டியன் காலத்தில் பல கவிஞர்கள் அவரது வீரத்தை கண்டு பாடல்களை இயற்றினர். புறநானூறு பாடல்கள் அவர் பேரில் காட்டிய வீரம், அரசாட்சியில் காட்டிய நீதியை விளக்குகின்றன. பாண்டிய மன்னர்களைப் போலவே அவர் கவிஞர்களுக்கு ஆதரவு வழங்கியவராகவும் கருதப்படுகிறார். முடிவு. உக்கிரபாண்டியன் பெயரே தீ போல ஒளிர்கிறது. போரில் காட்டிய வீரமும் நாட்டை உயர்த்திய ஆட்சியும் அவரை சங்ககாலத்தின் ஒரு சிறந்த மன்னனாக மாற்றியது. இன்றும் அவரின் பெயர் தமிழின் வீரத்தை நினைவூட்டுகிறது. இவ்வாறு மறைந்துள்ள வரலாற்றை நாம் வெளிக்கொணர்ந்து கொண்டே இருந்தால் தமிழ் மக்களின் பெருமை உலகம் அறிய வாய்ப்பு அதிகரிக்கும். சங்க இலக்கியங்களின் வழியாக இன்று கூட அவரது புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழன் வீரத்தை உலகுக்கு எடுத்துச் சொன்னவர் உக்கிரபாண்டியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.